பொய்யுலகும் பொய்யுறவும் பொய்யுடலும் பொய்யெனவே மெய்யனினை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனோ கான் என்றும், நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்ச நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்றும், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமிகளின் கூற்றுக்கிணங்க சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு FM Swiss WhatsApp மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. திருவார் பெருந்துறை செழுமலர் குருந்தி நீழல்வாய் உண்ட நிகரில்லா ஆனந்த தேன்பே கெரியும் செய்ய மாணிக்க வாசகன் புகன்ற மதுர வாசகம் யாவரும் ஓதும் இயற்கை காதலின் பொற்கலம் நிகழ்க்கும் பூசுரர் நான்மறை மட்கல நிகழ்க்கும் மதுர வாசகம் ஓதின் முத்தி உருபயன் வேதம் ஓதின் மெய்ப்பயன் அறமே என்று சிவப்பிரகாச சுவாமிகள் கூறுகின்றார். ஆயிரம் வார்த்தைகளில் விளக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியை ஒரு ஓவியம் எளிதில் விளக்கிவிடும். ஆயிரம் ஓவியங்கள் விளக்கும் ஒரு கருத்தை ஒரு இன்னிசை துணுக்கு ஆழ்மனதில் பதித்துவிடும். அப்படிப்பட்ட திருவாசகத்தில் சிவபுராண தொடர்ச்சிக்குள் செல்வோம். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானா உண்ணார் அமுதே உடையானே வேற்றி விகார விடக்குடம்பின்னுள் கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓவன்றன்று. மாற்றமாம் வையகத்தே வெவ்வேறே வந்தறிவாம். இடையறாது மாறுபாடு அடைந்து வருகின்ற நிலவுலகில் வெவ்வேறு வடிவங்களுடன் நீ அறிவாக விளங்குகிறாய். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள். தெளிவானவனே, நிறைந்த தெளிவுடையவனே, நீ என் உள்ளத்தினுள் ஊற்றானார் உண்ணார் அமுதே உடையானே. ஊற்றெடுத்து பெருகி உண்பதற்கான அரிய அமிர்தனாய் என்னை உடைமையாக கொண்டு இருப்பவன் நீயே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப சிறுவன், இளைஞன், கிழவன் என்று வெவ்வேறு விகாரங்களையுடைய தசையுடலின் உள்ளே குடியிருக்கச் சகியேன். ஆற்றேனம் ஐயா அரணே ஓவன்றன்று.
உன்னுடைய அடியார்கள் உன்னை ஐயனே என்றும் அரணே என்றும் வாழ்த்தி போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். உன்னை பாராட்டி உண்மயமாயிருந்து பொய்யுடலை தவிர்த்து சிவஸ்வரூபமானவர்கள் நானும் அப்படியாக வேண்டும். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. மெஞ்ஞானத்தை திரிவுபடுத்தும் தன்மை பொறிகளுக்கு உண்டு. அப்பொறிகளுக்கு உறைவிடம் இவ்வுடல். கள்ள குலப்புரம்பை கட்டளிக்க வல்லானே. என் உள்ளத்தினுள் சிவபோகத்தை வளர்ப்பதற்கு ஏற்ப நீ இந்த உடல் அமைப்பை கலைத்து விடுகிறாய். அதனால் நான் வினைக்கு வசப்பட வேண்டியதில்லை. மீண்டும் இவ்வுலகில் வந்து பிறக்கவும் வேண்டியதில்லை. நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே, உயிர்களெல்லாம் அயர்ந்து உறங்குகின்ற வேளையிலும் நீ நித்தியமாய் விழித்திருக்கும் தலைவன் ஆகிறாய். தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அகில அண்டங்களையும் ஒழுங்காக இயக்குவித்தல் என்னும் கூத்தை நடத்துபவனே, நீ சிறப்பாக சிதம்பரம் என்னும் தலத்தில் தமிழ்நாட்டில் திகழ்கின்றாய். அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோருமேத்த பணிந்து. அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று ஓவென்று ஓலமிட்டு அரற்றி பூரணை நடத்துபவனது பிறவியையும் அதன் நின்று விளங்குகின்ற துன்பத்தையும் அகற்றுபவன் ஆனேயாம். சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ். சொல்லில் அடங்காத சொற்கொண்டு போற்ற வேண்டும். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். இறைவனுடைய சொரூபத்தை உள்ளபடி உணர்ந்து போற்றுபவரே செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அவனது சந்நிதி சார்கின்றனர். அப்படி சன்னதி சார்பவர்களை ஏற்கனவே சார்ந்த சிவபக்தர்கள் பணிவோடு வணங்கி வரவேற்கின்றனர் என்று மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகின்றார். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரங்கோல் திருவாசகம் என்னும் தேன். இப்போது நான் சிவபுராணத்தை முடித்துள்ளேன். அன்பான Saivathtamil நெஞ்சங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.